மகளிர் அனைவருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். பாலின சமத்துவம் என்பது உலகம் தழுவிய அளவில் இருக்கிற மிகவும் முதன்மையான ஒரு சிக்கலாக இருக்கிறது, சவாலாக இருக்கிறது. கடந்த சில நூற்றாண்டுகளாக இந்த பாலின சமத்துவம் குறித்த உரையாடல்கள் உலகம் தழுவிய அளவில் நடைபெற்று வருகின்றன. இந்தியாவிலும் அது இன்றைக்கு வலுவடைந்திருக்கிறது. நமது அரசமைப்பு சட்டம் பாலின சமத்துவத்தை வலியுறுத்துகிறது. அந்த அடிப்படையில் கல்வி, வேலைவாய்ப்பு மட்டுமின்றி அரசியல் அதிகாரத்திலும் அவர்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்கிற குரல் ஓங்கி ஒலித்து நீடித்து வந்த நிலையில் கடந்த 2023 பெண்களுக்கான இடஒதுக்கீடு சட்டம் நிறைவேறியிருக்கிறது. அதனை விரைந்து நடைமுறைப்படுத்த வேண்டும், வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்த ஆவண செய்ய வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுக்கிறது. பாலின சமத்துவம்தான் உண்மையான சமூக சமத்துவமாக அமையும் என்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுட்டிக்காட்டி வருவதோடு 50 விழுக்காடு அனைத்து துறைகளிலும் பெண்களுக்கு இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்த வேண்டும் என ஏற்கனவே பல நிகழ்வுகளில், மாநாடுகளில் தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறோம். இன்றைக்கும் அதை ஒரு கோரிக்கையாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் முன்வைக்கிறோம். மும்மொழி கொள்கை தொடர்பான பிரச்சனையில் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டிலே தேவையற்ற ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி வருகிறது. அதற்கு ஆதரவாக கையெழுத்து இயக்கத்தை நடத்துவது என்னவென்று விளக்கி சொல்லாமலேயே மாணவ செல்வங்களிடம் போய் பிஸ்கட், சாக்லேட் போன்றவற்றை கொடுத்து கையெழுத்து வாங்குவது போன்ற நடவடிக்கைகள் மிகவும் அதிர்ச்சி அளிக்கக்கூடியவையாக உள்ளன. வட இந்திய மாநிலங்களில் குறிப்பாக இந்தியை தாய்மொழியாக கொண்ட மக்களிடையே இருமொழி கொள்கையே நடைமுறைப்படுத்தப்படுவதில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அங்கேயெல்லாம் மூன்று மொழி கொள்கை என்ற பேச்சே இல்லை. தென்னிந்திய மாநிலங்களில் குறிப்பாக தமிழ்நாட்டில் திரும்ப திரும்ப மூன்று மொழி மூன்று மொழி என்கிற குரலை இவர்கள் உயர்த்துவது எந்த வகையிலும் ஏற்புடையதல்ல. தமிழ் மொழி உலகின் தலை சிறந்த மொழிகளுள் ஒன்று, முதன்மை மொழிகளுள் ஒன்று, நீண்ட நெடிய பாரம்பரியமுள்ள ஒரு மொழி. அனைத்து செல்வங்களும் குவிந்துள்ள ஒரு மொழி. அத்தகைய மொழியை காலப்போக்கிலே சிதைப்பதற்கான ஒரு முயற்சி தான் இந்தியை கட்டாயமாக்குவது. எந்த சூழலிலும் அதற்கு தமிழ்நாடு இடம் கொடுக்காது. தமிழ்நாட்டை சார்ந்தவர்களாய் இருந்து கொண்டே பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் தமிழுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் எதிராக செயல்படுவது வன்மையான கண்டனத்திற்குரியது. தமிழ்நாட்டு மக்களை மொழியின் பெயரால் பாகுபடுத்தி அவர்களை சிதறடிக்க முயற்சிப்பதை வன்மையாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி கண்டிக்கிறது.
இதை வச்சுதான் அரசியல் செஞ்சுட்டு இருக்காங்க திமுக சரி, திமுக கூட்டணி கட்சிகளும் இதை வச்சுதான் அரசியல் செஞ்சுட்டு இருக்காங்க தமிழ்நாட்டுல. பிஜேபி.
இல்லை, அவங்க செய்யறது தான் அரசியல். இருமொழி கொள்கை என்பது ஏற்கனவே இந்திய ஒன்றிய அரசால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்று. பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் இந்தி பேசாத பிறமொழி மக்களின் மீது எந்த சூழலிலும் நாங்கள் இந்தியை திணிக்க மாட்டோம் என்கிற வாக்குறுதியை தந்திருக்கிறார். அதே போல 1968 இயற்றப்பட்ட மொழி சட்டம், அது தொடர்பான சட்டத்தில் ஆங்கிலம் இணைப்பு மொழியாக இருக்கும், அவரவர் தாய்மொழி கல்வியோடு இணைப்பு மொழி ஆங்கிலம் கற்றுத்தரப்படும் என்றுதான் சட்டம் இயற்றப்பட்டிருக்கிறதே தவிர மும்மொழி என்று இல்லை. அதற்கு மாறாக பாஜக ஒன்றிய அரசு இந்த சட்டத்தை கொண்டு வந்து இந்தி பேசாத பிற மக்களை இந்தி பேசக்கூடியவர்களாக மாற்றி எதிர்காலத்தில் இந்தியாவை ஒரே தேசம் ஒரே மொழி என்கிற நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்பதுதான் அவர்களின் இறுதி இலக்காக இருக்கிறது, நோக்கமாக இருக்கிறது. ஆகவே இந்தியாவின் பன்மைத்துவத்தை சிதைக்கிற அவர்கள் செய்வதுதான் அரசியல், ஆதாயத்திற்கான அரசியல்.
இது எங்க திணிப்பு இல்ல, திணிப்பே கிடையாது.
சார், இப்ப
இது வந்து ஒரு மொழியோட கம்யூனிகேஷனை வளர்க்கறதுக்காக ஒரு மொழி கற்றுத்தரது கிடையாது.
இந்தியை படிப்பதால் என்ன பயன்? எதற்காக இந்தியை எல்லோரும் படித்தாக வேண்டும் என்கிறார்கள்? இந்தியை தாய்மொழியாக கொண்டவர்களே தமிழ்நாட்டில் வேலை தேடி வருகிற போது இந்தியை படித்தால் உலக நாடுகளில் எங்கே வேலை கிடைக்கும் என்பதை சொல்ல வேண்டும், அல்லது இந்தியாவில் எங்கே வேலை கிடைக்கும் என்பதை சொல்ல வேண்டும். வேலை கிடைப்பதற்காக ஒரு மொழியை படிக்க வேண்டும் என்றால் இந்தியே போதும் என்று மக்கள் தானாக படிக்க தொடங்குவார்கள். இந்தியை படித்தால் வேலை கிடைக்கும் என்பது உண்மையாக இருந்தால் அதை தேடி படிக்கிறவர்களை யாரும் தடுக்க முடியாது. ஆங்கிலத்தை அவரவராக விரும்பி படிக்கிறார்கள், யாரும் கட்டாயப்படுத்தவில்லை. ஆங்கிலம் படித்தால் வேலை வாய்ப்பு கிடைக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. அப்படி ஆங்கிலம் படித்து வேலையை தேடக்கூடிய இளம் தலைமுறையினரை நாம் பார்க்கிறோம். இந்தியால் பயன் தரும் என்றால் மக்களே, தமிழ்நாட்டு மக்களே வலிந்து தேடி அதை படிப்பார்கள், யாரும் அதை தடுக்கவே முடியாது. இன்றைக்கு கூட இந்தியை விரும்பி படிக்கிற எத்தனையோ மாணவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கான பயிற்சி நிறுவனங்கள் இருக்கின்றன. இந்தி பிரச்சார சபா இருக்கிறது. அவர்கள் நடத்துகிற மத்திய கல்வி நிறுவனங்களில் இந்தி சொல்லித்தரப்படுகிறது, யாரும் தடுக்கவில்லை. ஆனால் இவர்கள் ஒரு கொள்கையாக வரையறுத்து அதை கட்டாயமாக்கி அதை அரசு பள்ளிகளிலும் திணிக்க முயற்சிப்பதைத்தான் நாம் எதிர்க்கிறோம்.
மகளிரை வந்து குறைச்சு மதிப்பிடுறது சொல்ல போனாலே மனுஸ்மிருதி, அப்புறம் வந்து சனாதனம், இதெல்லாம் சொல்றோம். ஆனா நம்ம நடைமுறையில பார்த்தா கிறிஸ்டியானிட்டி, இஸ்லாமிக்ல கூட அப்படி இருக்குது. நீங்க நோம்பெல்லாம் வைக்கிறீங்க, இஸ்லாமிக்ல எத்தனை பெண்கள் வந்து மேலிடத்துக்கு வர்றதுக்கு சமுதாயம் வந்து ஒத்துழைக்குதுன்னு நினைக்கிறீங்க? நீங்க அதை பத்தி உலமாக்கள் கிட்ட பேசி இருக்கிறீங்க?
நான் ஒரு இஸ்லாமியர் அல்ல, நான் கிறிஸ்தவர் அல்ல. நான் என்னுடைய சான்றிதழ்படி, என்னுடைய சமூகத்தின்படி, என்னுடைய குடும்பத்தின்படி நான் சார்ந்த சமூகத்தை பற்றி தான் நான் பேச முடியும். உலகத்தில் எந்த மதத்திலும் பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு என்ற கொள்கையை கொண்டிருக்கவில்லை. நடைமுறையில் சில முரண்பாடுகள் இருக்கலாம், அது வேறு. ஆனால் பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு என்பதை ஒரு கோட்பாடாக கொண்ட மதம் இந்த மதம் என்பதால் தான் இது விமர்சனத்துக்குள்ளாகிறது. இதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். வேறு எந்த மதத்திலும் டிஸ்கிரிமினேஷன் என்பது பேஸ்ட் ஆன் பெர்த் என்று கிடையாது. இதில் இருக்கிறது. இதைத்தான் சுட்டிக்காட்டுகிறோம்.
சார், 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 ஒரே கேள்வி.